ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 11வது நாள் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய 11வது பாசுரம் என்ன, அதனுடைய பொருள் என்ன, திருவெம்பாவையினுடைய 11வது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 11வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளியிருக்கின்ற திருப்பாவையினுடைய 11வது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும்னு ஆரம்பிச்சிருக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். கற்று கறவை கணங்கள் பல கறந்து, கற்று கறவை கன்றுகளோடு கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறக்கக்கூடியவனாகவும் தங்களை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மை உடையவனாகவும் மாசு மறுவற்றவனுமான, அதாவது குற்றம் ஒன்றில்லாத, ஒரு மாசு மறுவே இல்லாத, குற்றமே இல்லாத கோவலர்தம் பொற்கொடியே, அந்த கோபாலனை தழுவ துடிக்கின்ற பொற்கொடியே. அந்த கோபாலன் யாரு? மாயக்கண்ணனைத்தான் சொல்றார். புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், புற்றில் இருக்கின்ற பாம்பின் படத்தை போல அல்குலை உடைய மயில் போன்றவளே. அதாவது புற்றரவு அல்குல்னா அந்த பாம்பின் படம் அப்படிங்கிறது படம் எடுத்தா கொஞ்சம் அகலமாக இருக்கும் இல்லையா, அதற்கு கீழே மெல்லிசா அப்படியே சிறுகி வரும், குறுகி வரும். அது போன்ற குறுகிய இடையை உடைய மயில் போன்றவளே, நம்முடைய சுற்றுப்புறத்தில் உள்ள இருக்கின்ற எல்லா தோழிகளுமே உன் வீட்டு வாசலிலே வந்து கூடிவிட்டார்கள். அவர்கள் மேக வண்ணனாகிய கார்முகில் வண்ணனாகிய அந்த கண்ணனை புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாக காப்பவளே, இதையெல்லாம் கேட்டும் கூட அசையாமல் பேசாமல் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, அர்த்தமற்ற இந்த உறக்கத்தினால் உனக்கு என்ன பலன் கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி எழுப்புறாங்க உறங்கிக் கொண்டிருக்கின்ற தோழியை. நேரம் ஓடிக்கிட்டே தான் இருக்கு, தோழியோ எழுந்து வந்த பாடு இல்லை. நாம இருந்தால் என்ன பண்ணுவோம்? உடனே கோபம் வந்து அவளை விட்டுட்டு கிளம்பியிருப்போம், நாம் மட்டும் வழிபாட்டுக்கு போயிருப்போம், நீராட போயிருப்போம். ஆனால் பக்தி நெறிக்கு இது அழகல்ல. பிறரை விட்டு விட்டு தான் மட்டும் இறைவனை அடைய முயன்றால் அது நடக்காத ஒன்றாக ஆகிவிடும். எல்லோருமாக சேர்ந்துதான் இறைவனை நாட வேண்டும், அவன் புகழ் பாட வேண்டும், அப்போதுதான் அவனுடைய அருள் கிடைக்கும். இதனால தான் கூட்டு பிரார்த்தனைக்கு அவ்வளவு வலிமை இருக்கிறது. ஏன்னா இப்போ அவரவர்கள் தாமாக வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ஒரு வகை பலன். ஆனால் எல்லோருமே சேர்ந்து இப்போ கூட்டு பிரார்த்தனையாக மழை வேண்டும்னு வேண்டுறாங்க, யாகம் பண்ணுறாங்க, கூட்டு பிரார்த்தனையாக ஒருத்தருக்காக வேண்டுவாங்க. அந்த மாதிரி பலன்களுக்கு, அந்த மாதிரி வழிபாடுகளுக்கு பலன்கள் அப்படிங்கிறது மிக மிக அதிகம். கூட்டு பிரார்த்தனையினுடைய மகத்துவத்தை இந்த பாடலிலே ஆண்டாள் நாச்சியார் எடுத்துரைக்கின்றார். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய 11வது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் காண் ஆர் அழல் போல் செய்யா வெண்ணீரு ஆடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டிலே உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். இது திருவெம்பாவையினுடைய 12வது பதிகம், மாணிக்கவாசக பெருமான் அருளியிருப்பது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மொய்யார் தடம்பொய்கை புக்குமுகையரென கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடின்னு ஆரம்பிச்சிருக்கார். எம்பெருமான் சிவபெருமான், சிவபெருமானுக்கு நாமளெல்லாம் அடியவர்கள். நாங்களெல்லாம் வண்டுகள் மொய்க்கின்ற மலர்களை கொண்ட குளத்திலே, அந்த குளத்திலே விழும்போது விழுந்து நீராடுவதற்காக நம்ம மேலிருந்து குதிப்போம் இல்லையா, அந்த மாதிரி குதிக்கும் பொழுது முகேர் என்று சப்தம் எழுப்பி குதித்து தண்ணீரை குடைந்து குடைந்து நீந்தி நீராடும் பொழுது உன்னுடைய திருவடிகளை எண்ணி பாடினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ குளிச்சிட்டு இருக்கும்போது எம்பெருமானுடைய திருவடிகளை நினைத்து நினைத்து பாடிக்கொண்டே நீந்தி நீந்தி குளித்தார்களாம். நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும்னு அபிராமிப்பட்டர் சொன்ன மாதிரி எப்போ எந்த நிலையில் இருக்கும் பொழுதும் சரி, காலையில் எழுந்ததுலேருந்து நம்முடைய வேலைகள் எல்லாவற்றையும் செய்யும் பொழுதிலிருந்து செய்யும் பொழுதெல்லாம் நினைத்து கொண்டிருக்க வேண்டும். முடிந்தால் எம்பெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். இரவிலே தூங்கும் பொழுதும் நினைத்துத்தான் தூங்க வேண்டும். தூக்கத்திலும் அவனை நினைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு சொல்றது. அவனுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். சிவந்த நெருப்பை போன்றவன் அவன், உடலெங்கும் திருநீறு அணிந்தவன், சுடலையிலே இருக்கின்ற அந்த திருநீரை அணிந்தவன், செல்வத்தின் அதிபதி அவன். ஏன்னா அவர்கிட்ட அவர் எதுவும் வச்சிருக்க மாட்டார், இருக்கிற செல்வத்தை எல்லாம் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டே இருப்பார். ஏன்னா அவர் வந்து செல்வத்தை வைக்கணும்னு நினச்சி வைக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க முடியாது இல்லையா? அதனால அவர் எதுவும் வச்சுக்க மாட்டார். இருக்கிற செல்வத்தை எல்லாம் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் எம்பெருமான் சிவபெருமான். சிறிய இடையையும் மையிட்ட அழகிய கண்களையும் உடைய பார்வதி தேவியினுடைய மணாளன். அங்கேயும் அம்பாளை விடலை, அம்பாளினுடைய மணாளன் அப்படிங்கிறதையும் சொல்றார். ஐயனே, நீ இந்த உலகத்து உயிர்களை ஆட்கொண்டதும் அவை என்னவெல்லாம் நன்மை அடையுமோ அவை அனைத்தையும் அடைந்துவிட்ட உணர்வு உன்னை பாடி தொழும்போதே எங்களுக்கு கிடைத்து விட்டுகிறது அப்படின்னு சொல்றாங்க.
அந்த பேரின்ப நிலை அப்படிங்கிறது மறைந்து விடாமல் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டும். முன்ன பாடும்போது அப்படி ஒரு சந்தோஷம் பெருகுது இல்லையா, அந்த சந்தோஷம் மறையாமல் எப்பொழுதுமே அந்த சந்தோஷம் நிலைத்திருக்க வேண்டும்னு கேட்குறாங்க அந்த பெண்கள். உலகத்திலே எல்லா உயிர்களையும் இறைவன் ஆட்கொள்ளத்தான் போகின்றான். ஆனால் யானை, சிலந்தி, பறவைகள் கூட அவனால் ஆட்கொள்ளப்பட்டதல்லவா? அந்த தகவல்களையெல்லாம் நாம் படித்திருக்கின்றோம். ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அவனை பாடும் வகையிலே இந்த வாயை கொடுத்திருக்கின்றான். பேச திறமையே இல்லைனாலும் மனதுக்குள்ளே படிக்கின்ற திறனையும் தந்திருக்கின்றான் ஆண்டவன். அதனால கிடைத்தற்கரிய இந்த மானிட பிறவியை பயன்படுத்தி நீராடும் போதும், உண்ணும் போதும், உறங்கும் போதும், உண்ணும் முன்பும் உண்ணும் பின்பும், உறங்கும் முன்பும் உறங்கிய பிறகும் உறங்கும் பொழுதிலும் நமச்சிவாய நமசிவாய நமச்சிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர நாமத்தை சொல்லி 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 பிறப்பற்ற நிலையை அடைய வேண்டும் அப்படிங்கிறத தான் இந்த பாடலிலே நமக்கு மாணிக்க வாசக பெருமான் வலியுறுத்துகின்றார். இதை நாமும் புரிந்து கொண்டு நமசிவாயங்கிற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இப்போ இருக்கின்ற வாழ்க்கையிலே பெரும் நன்மைகளையும் பெறலாம். இந்த வாழ்க்கைக்கு பிறகும் அவனுடைய திருவடியை அடைந்து அந்த வீடு பேற்றினையும் பெறலாம். இதுதான் இந்த பாடலினுடைய கருத்து. இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.